கரூர் மாவட்டத்தில் செப்டம்பர் 27ஆம் தேதி நடைபெற்ற தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜயின் பிரச்சார ரோட் ஷோவில் ஏற்பட்ட கூட்ட நெரிசல் பெரும் விபரீதத்தை ஏற்படுத்தியது. அந்த நிகழ்ச்சியில் 41 பேர் உயிரிழந்த சம்பவம் மாநிலம் முழுவதும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இந்த துயர சம்பவத்தை அடுத்து அரசியல் கட்சிகளின் ரோட் ஷோ மற்றும் பொது கூட்டங்களுக்கான பாதுகாப்பு வழிகாட்டு விதிமுறைகள் உருவாக்கப்பட வேண்டும் என்று வலியுறுத்தி பல வழக்குகள் சென்னை உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டன. இந்த வழக்குகளின் மீது விசாரணை நடத்திய உயர்நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி எம் ஸ்ரீவஸ்தவா மற்றும் நீதிபதி ஜி அருள்முருகன் தலைமையிலான அமர்வு தமிழக அரசுக்கு 10 நாட்களுக்குள் வழிகாட்டு நெறிமுறைகளை வடிவமைத்து சமர்ப்பிக்க உத்தரவிட்டது. இந்த நிலையில் இன்று நடைபெற்ற தொடர்ந்த விசாரணையின் போது தமிழக அரசு தரப்பில் ஆஜரான கூடுதல் தலைமை வழக்கறிஞர் ரவீந்திரன் அரசு பல்வேறு துறைகள் இணைந்து வரைவு வழிகாட்டு நெறிமுறைகள் தயாரிக்கும் பணியில் ஈடுபட்டுள்ளதாக தெரிவித்தார். இதற்காக நவம்பர் 6ஆம் தேதி அனைத்து கட்சி கூட்டம் நடத்தப்பட்டதாகவும் அதில் அங்கீகரிக்கப்பட்ட மற்றும் பதிவு செய்யப்பட்ட 20க்கும் மேற்பட்ட அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகள் கலந்து கொண்டு தங்களின் பரிந்துரைகளை வழங்கியதாகவும் தெரிவித்தார். மேலும் தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்யப்பட்ட 40க்கும் மேற்பட்ட கட்சிகளுக்கு வரைவு வழிகாட்டு விதிமுறைகள் அனுப்பி வைக்கப்பட்டு அவர்களின் கருத்துக்கள் கோரப்பட்டுள்ளன என்றும் கூறினார். இந்த ஆலோசனைகளை பெற்று சம்பந்தப்பட்ட துறைகளுடன் இணைந்து இறுதி வரைவு வழிகாட்டு விதிமுறைகளை உருவாக்க அரசு இன்னும் ஒரு மாத கால அவகாசம் வழங்க வேண்டும் என கோரிக்கை வைக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து தலைமை நீதிபதி ஒவ்வொரு கட்சிக்கும் தனித்தனியாக விதிமுறைகள் விதிக்கப்படுகிறதா என்று கேள்வி எழுப்பினார். மேலும் சில கட்சிகள் அனுமதி பெறுவதில் கடைசி நேர தாமதம் மற்றும் தேவையற்ற நிபந்தனைகள் விதிக்கப்படுவதாக குற்றச்சாட்டுகள் இருப்பதாகவும் சுட்டிக்காட்டினார். அதனை பரிசீலித்த தலைமை நீதிபதி அரசியல் கட்சிகளுக்கும் தேவையற்ற கட்டுப்பாடுகள் விதிக்கக்கூடாது என்றும் பொதுக்கூட்டம் அல்லது ரோட் ஷோ அனுமதி விண்ணப்பம் 15 நாட்களுக்கு முன் அளிக்கப்படுமானால் 5 முதல் 7 நாட்களுக்குள் முடிவு தெரிவிக்கப்பட வேண்டும் என்றும் அரசுக்கு அறிவுறுத்தினார். அனைத்து கட்சிகளின் கருத்துக்களும் தற்போது அரசின் வசம் உள்ள நிலையில் தமிழக வெற்றிக் கழகம் மற்றும் தேசிய மக்கள் சக்தி கட்சி ஆகியவற்றின் பரிந்துரைகளை உடனடியாக அரசுக்கு அனுப்பி வைக்க வேண்டும் என்றும் நீதிபதிகள் உத்தரவிட்டனர். இதன்படி அரசு நவம்பர் 20ஆம் தேதிக்குள் இறுதி வரைவு வழிகாட்டு விதிமுறைகளை நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்க வேண்டும் என கூடுதல் கால அவகாசம் வழங்கப்பட்டது. வழக்கின் அடுத்த கட்ட விசாரணை நவம்பர் 21ஆம் தேதி நடைபெறவுள்ளது. இதற்கிடையில் வழிகாட்டு விதிமுறைகள் குறித்து தனி மனு தாக்கல் செய்த பாஜக முன்னாள் நிர்வாகியும் ஒரு வழக்கறிஞரும் தாக்கல் செய்த மனுக்களை நீதிமன்றம் நிராகரித்தது குறிப்பிடத்தக்கது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க.